வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு. ஆனால் இன்றைக்கி நான் கோவில் எதுவும் போகாததெல்லாம் சரி நான்வெஜ் செஞ்சாச்சு. அது இல்லாமல் ஒரு வாரம் ஆயிடுச்சு நான்வெஜ் செஞ்சு. பசங்களுக்காகவாவது கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான்வெஜ் தான் எடுத்திருக்கேன். நான்வெஜ் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் காலையில் கோவில் போயிட்டு வந்துட்டு நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுங்க. எனக்கு வந்து போக முடியாத சூழ்நிலை, எல்லாரும் மாதிரி எனக்கும் ஒரு ஜென்ரலாக ஒரு விஷயம், அதனால போக முடியல. நான் கண்டிப்பாக நான் போயிருந்தேன்னா நான் காலையில் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன், நைட் தான் சாப்பிட்ருப்பேன். இன்றைக்கி சூப்பரான சமையல் தாங்க. சுட சுட சாதம் வடிச்சிட்டு இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தான் வச்சிருக்கேன். மீன் மீன் வந்து வாங்கினேன் இல்லைங்களா, அதோட தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. வறுக்கிறதுக்கு வஞ்சிர மீன் பெருசாக இல்லை, மீடியம் சைஸ் கிடச்சிது, அதனால் அது வறுக்கிறதுக்கும் எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக கடம்பா தாங்க. ரொம்ப நாளாக கடம்பா கேட்டுகிட்டே இருந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பெரிய கடம்பானே வந்தது, வாங்கி தொக்கு பண்ணியாச்சு. நிறைய இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். வறுக்கிறதுக்கும் மீன் திட்டமாக தான் வாங்கியிருக்கேன், வீணாக்க வேணாம் சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். குழம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் பார்த்தா தெரியும், நிறைய இருந்திருக்கும் குழம்பு. நான் அண்ணா வீட்டுக்கு பாதி கொடுத்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த குழம்பு மீதி இருந்தால் நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு ஈரல் தான் செஞ்சேன், அந்த கிரேவி கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதாங்க. நீ சூப்பர் லஞ்சு தான். நல்லா சூப்பரான சமையல். சுட சுட சாதம், மீன் குழம்பு, மீன் தலையெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு குழம்பு வச்சாச்சு. மீன் வறுவல், அப்புறம் கடமா தொக்கு திட்டமாக கொஞ்சமாக வாங்கி தொக்கு பண்ணி வச்சாச்சு. இவ்வளோதான் இன்னைக்கு லஞ்சு. கேஸ் எப்பவுமே காலியாக விடாதீங்க, திறந்து வைக்கக்கூடாது, மேலே ஏதாச்சும் வச்சு வைங்க. அவ்வளோதான். Thank you friends.